இது நல்லா ஓடிக்கிட்டு இருந்த தையல் மிஷினு. இதில் என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, இதை வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் அப்படியே வீட்டில் போட்டு வச்சுட்டாங்க. ஒரு 3 மாதம் 6 மாதம் கழித்து திருப்பி எடுத்து யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்போ இந்த வீல் வந்து டைட்டாக இருந்திருக்கு, சுத்தம் வரல. இன்னொன்று அவங்களால மீச்சு தைக்க முடியல. லேடிஸ் தானே மேக்ஸிமம் வீடுகளில் யூஸ் பண்ணுறாங்க, அதனால் அவங்களால முடியல, ரொம்ப டைட்டு. திருப்பி ஆயிலெலாம் ஊற்றி பார்த்துருக்காங்க, அது அந்த டைட்னஸ் வந்து ஃப்ரீ ஆகலை, ரொம்ப டைட்டாக தான் இருக்குது. இது எப்படி ஃப்ரீ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மேற்கொண்டு வேறு ஆயிலெலாம் ஊற்றினோன்னா உள்ளே சோக் ஆயிரும். அது அந்த பழைய தூசி, பழைய அழுக்கு, பழைய நூல் சுற்றுனது அதெல்லாம் சேர்ந்து ரொம்ப டைட்டாக ஆயிரும். அதை ஃப்ரீ பண்ணுறதுக்கு நூல்லாம் நம்ம கண்ணில் பார்த்து எடுத்துடலாம். ஆனால் அதுக்கு உள்ளே இருக்கிற அந்த களிமண் மாதிரி களி க்ரீஸியாக இருக்கும். அந்த க்ரீஸ் ஐட்டத்தை வந்து கொஞ்சம் பெட்ரோலு இல்லை மண்ணெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அலசி க்ளீனாக எடுத்துடலாம். மொதல் பெல்ட்டை கழட்டி விட்டுக்குங்க. இப்போ மிஷினோட பெல்ட்டை கழட்டிட்டேன். இப்போ மிஷினை சாய்க்க போகிறேன். எப்படின்னு பாருங்கள். இப்படி சாய்ச்சிருங்க, அவ்வளோதான். மிஷினை இப்படி அதோட பொசிஷன்லேருந்து லேசாக பாதி தூக்கிக்கிங்க. தூக்கிக்கிட்டு இப்படி அடியில் குனிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 2 ஸ்க்ரூ மாட்டியிருப்பாங்க. இந்த பாபினை கழட்டிடுங்க. கழட்டிட்டு இந்த 2 ஸ்க்ரூவை கழட்டுங்க. கழட்டிட்டு இங்கே ஆமைக்கூடு மாதிரி ஒன்று இருக்கும், அந்த ஆமைக்கூடை வெளியே எடுத்துருங்க. இந்த பிளேட்டோடு சேர்ந்து வரும் அந்த ஆமைக்கூடும். எடுத்து உள்ளே அழுக்கு சுற்றி ரவுண்டாக உள்ளே அழுக்கு இருக்கும், அந்த அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் மாட்டிடுங்க. இப்போ ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு இந்த ஸ்க்ரூவை மட்டும் லூஸ் பண்ணி தனியாக வெளியே எடுங்க. எடுத்திங்கன்னா கொஞ்சம் லூஸ் பண்ணிங்கன்னா போதும். அந்த இப்படி கப்பை அப்படி தூக்குனிங்கன்னா வந்துடும். கவர் தனியாக வந்துச்சு பார்த்தீங்களா, அவ்வளோதான். இந்த பெல்ட்டு வீல் நட்டை இதை கழட்டிடுங்க, வந்துடும். அப்புறம் இந்த வீலை வந்து பிடிச்சி இழுங்க. இழுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும், ஒன்றும் ரொம்ப டைட்லாம் இருக்காது. இழுத்தோன்னே இங்கே எதுவும் நூல் சுற்றி இருக்கா இந்த இடத்துல அப்படின்றத பாருங்கள். நம்ம வீடுகளில் பழைய வேஸ்ட் பாட்டில் வச்சுருப்போம். அதில் கொஞ்சம் பெட்ரோலோ இல்லை மண்ணெண்ணையோ லேசாக கொஞ்சம் ஃபில்லப் பண்ணி வச்சுக்கோங்க. மண்ணெண்ணெய் போட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக மிஷினை வந்து அதோட பொசிஷன்லேருந்து வெளியே எடுத்துட்டேன், தனியாக வச்சுருக்கேன். இது மிஷினோட அடிப்பாகம். இந்த ஜாயிண்ட்டில் எல்லாம் நல்லா கொஞ்சம் மண்ணெண்ணெய் நல்லா அடிச்சு விட்ருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அடிக்கிறீங்களோ அவ்வளோக்கெல்லாம் நல்லா க்ளீன் ஆகிரும். அது என்னென்னா அந்த வலுவலுன்னு இருக்கிற ஒரு அழுக்கு வந்து வெளியே கொண்டு போயிடும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக சுற்றுதுன்ட்டு. இப்போ மிஷின் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உட்காந்து மெதுவாக தச்சு பாருங்கள், ரொம்ப அவசரமெலாம் படாதீங்க. ஓடுதா? ஸ்பீடு போகுதா? பறக்குதா? இதுதான் 10 நிமிஷத்து வேலை. ஆர்வமாக பார்த்தீங்கன்னா சாதிக்கலாம். அப்புறம் நீங்களே இந்த மாதிரி ஒரு மிஷினையும் கண்டுபிடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ஓடிக்கிட்டு இருந்த தையல் மிஷினு. இதில் என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, இதை வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் அப்படியே வீட்டில்.